ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான பதிவு. இந்த உலகம் எங்கே போயிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை பதிவு. ஸோ உலகத்திலே ரொம்ப கண்ணியமாக பார்க்கப்படுகிற ஒரு மதம் புத்த மதம். ஸோ அந்த புத்த மத துறவிகளை வந்து ரொம்ப மரியாதையாக பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட புத்த மத துறவிகள் தாய்லாந்து வந்து புத்த மதம் 90% அங்கே புத்த மதத்தினர் தான். அந்த புத்த மதத்திலும் அந்த துறவிகளில் வந்து அந்த மடத்தில் இருக்கக்கூடிய பெரிய போஸ்டில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க நிறைய பேரை ஒரு பொண்ணு விலவன் எம்சவாட் அப்படிங்கிற ஒரு சகோதரி ஹனி ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. ஹனி ட்ராப்னால் சும்மா பேசுகிறது மட்டும் இல்லை, ஆபாசமாக பேசுகிறது மட்டும் இல்லை, பேசி அவங்க வீட்டுக்கு வரவழைச்சி அவங்களோட காமத்தில் ஈடுபட்டு அது சீக்ரெட்டாக ஒரு கேமராவில் வீடியோவும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ 80,000 வீடியோக்கள் மற்றும் ஃபோட்டோக்கள் அவங்களோட அந்தரங்கமாக இருக்கிறது வச்சிருக்கிறாங்க. அதை வைத்து அவங்கக்கிட்ட அதுக்கப்புறம் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இது வந்து நிறைய இந்த மாதிரி நடக்கிறத நம்ம பார்க்குறோம். பசங்க கூட அந்த மாதிரி பண்ணதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? காசின்னு ஒருத்தர் ஒரு 2-3 வருடத்திற்கு முன்பு இந்த மாதிரி பெரிய பெரிய பணக்காரர் பெண்களை குறிவைத்து அவங்கக்கிட்ட நெருக்கமாக வீடியோ காலில் இருந்து அதை வந்து உங்கள் கணவனுக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு மிரட்டி காசு வாங்கியிருக்கிறார். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு பணக்கார பெண்ணை அல்லது பணக்கார ஆணை டார்கெட் பண்ணுவாங்க, ஒரு துறவியாக டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு தோணும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ஜென்ரலாக வந்து பெண்கள் கூட வெளில சொல்லிடுவாங்க, ஆண்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. இது வந்து கேட்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஏன்னா பெண்ணு தானே சென்சிட்டிவ் அப்படின்னு தோணும். ஆனால் என்னை ஒரு பொண்ணு ஏமாற்றிட்டா அப்படின்னு எந்த பையன் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்க இல்லையா? ஸோ ஜென்ரலாகவே ஆண்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. இதில் துறவியாக இருந்தால் எப்படி சொல்லுவாங்க? அவங்க முதல்ல கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க மாட்டாங்க இல்லை. இப்போ சாதாரண ஒரு ஆணை ஏமாத்துறாங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே, அந்த மாதிரி பெரிய தொழிலதிபர்கள்லாம் ஏமாற்றிருக்கிறாங்க, ஒரு லெவலுக்கு மேலே டார்ச்சர் ஆகும்போது அவங்க கடுப்பாய் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் துறவிகள் என்ன போய் கொடுப்பாங்க?
அதுவும் அவங்களுடைய வீடியோவே இருக்கும் பொழுது. ஸோ இந்த சைக்காலஜியை அந்த சகோதரி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட பிளாக்மெயில் பண்ணி பண்ணி நிறைய காசு, அதாவது இந்திய மதிப்பில் 102 கோடி வாங்கியிருக்கிறாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 11 துறவிகள். இது வந்து பேர் வெளியில் வந்தவர்கள். இது இல்லாமல் 80,000 வீடியோனா வெறும் 11 துறவிகள் மட்டும் இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த 11 பேரும் ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க. ஸோ இப்போ அந்த தாய்லாண்டு நாடே வந்து கொதிச்சு போய் இருக்குது. நம்ம வந்து ரொம்ப உயர்வாக நினைத்தவர்கள் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. ஆனால் இதில் இன்னொரு புறம் என்னென்னா, உலகளவில் அந்த தாய்லாண்டு அப்படின்னாலே அது ஒரு ஹனிமூன் ஸ்பாட்டு, அதேமாதிரி விபச்சாரம் நிறைய நடக்கிற ஒரு இடமாக பார்க்கப்படுது. ஆனால் அது ஒரு புத்த மத நாடு அப்படிங்கிறது இந்த செய்தியின் மூலமாகத்தான் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ ஒரு பக்கம் விபச்சாரம் மேலோங்கி இருக்கக்கூடிய நாட்டில் துறவிகள் இருந்தால் அது அந்த வாயுமண்டலத்தை கெடுத்து துறவிகளையும் கெடுக்கும். அதுவும் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு காரணம் அவங்க விழுந்ததுக்கு. ஸோ இப்போ வந்து அரசாங்கமே இதுக்கு வந்து ஒரு பயங்கரமான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி அந்த மானஸ்ட்ரின்னு சொல்லப்படுற அந்த புத்த மத மடங்கள் இருக்குது இல்லையா, அங்கேருந்து நிறைய பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. மற்றவர்களை அவங்களே வெளியேற்றுறாங்க. இதை வந்து இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அவர்களை வந்து நீங்கள் துறவிகளாக சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குதுன்னு ரகசியமாக செக் பண்ணணும். அதற்கு பிறகு கூட இந்த மாதிரி ரகசியமாக செக் பண்ணணும். இல்லாட்டினா இத்தனை மக்களுடைய நம்பிக்கை அங்கே கெட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஒரு பக்கம் பெண்களுக்கு வந்து நிறைய பாலியல் தொல்லை, இப்போ கூட தர்மஸ்தலாவில் வந்து நிறைய பெண் குழந்தைங்களை வந்து கற்பழிச்சு கொலையை பண்ணிட்டாங்க. இப்படி பெண்களுக்கு எதிரான அநீதி நடந்துகிட்ருக்குது காமத்தினால, காம வெறியினால். அந்த காம வெறியை புரிஞ்சுக்கிட்டு அதை மூலதனமாக வைத்து சில பெண்கள் இப்படி குறுக்கு வழியில் முன்னேறதுக்கும் முயற்சி பண்ணுறாங்க. அதுவும் நடந்துகிட்ருக்குது. ஒரு பெண்ணே பண்ணுறது. ஏன்னா இது வந்து ஒரு பெண்ணை வைத்து அதுக்கு பின்னாடி ஆண்கள் இருந்து பண்ணுவாங்க, அதுவும் நடந்துட்டு இருக்குது. டைரெக்டாக ஒரு பெண்ணே களத்தில் இறங்கியும் இப்படி பண்ணுறதும் நடக்குது. ஸோ இங்கே தமிழ்நாட்டிலே சமீபமாக பார்த்திங்கன்னா நிறைய கிறிஸ்தவ பாதிரியார்கள் இதே மாதிரி பாலியல் குற்றத்தில் சிக்கினாங்க. ஆனால் அங்கே என்ன வித்தியாசம்னா, அந்த பெண்கள் அவர்கள் சம்மதத்தோட காமத்தில் ஈடுபட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு பாதிரியாராக இருப்பவர்கள் இப்படி பண்ணலாமா அப்படின்னு வந்தது. ஸோ அங்கே வந்து அந்த பெண்கள் யாரும் வந்து பாதிரியார்களை, ஓகே, அவங்க கணவன்மார்களை ஏமாத்துனாங்க, பட் பாதிரியார்களுக்கு எதிராக அவங்க எதுவும் பண்ணலை. பட் அது எப்படியோ வெளில வந்தது. ஆனால் அது கூட வேறு ஏதோ, அதாவது ஒரு பெண்ணோட பாதிரியார் வந்து க்ளோஸாக இருந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பெண்ணோட க்ளோஸாக இருக்கும்போது அதுக்கு முன்னாடி இருந்த பெண் வந்து அந்த வீடியோவை வெளியிட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இதை வைத்து காசு பார்க்கறதுக்காகவே திட்டமிட்டு அந்த பெண்ணே வந்து ஒரு ட்ராப் செட் பண்ணுறாங்க. அதுதான் ஹனி ட்ராப் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ காசு கொடுக்கல அப்படின்னா நான் இதை வெளியிட்டுருவேன் அப்படி சொல்லி சொல்லியே மிரட்டி மிரட்டியே அவங்க வந்து ஒரு 3 வருடத்தில் 102 கோடி சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆண்களும் பெண்களும் காமத்திற்கு அடிமையாக இருக்கிற இதே காலகட்டத்தில் ஒரு சிலர் இதையே மூலதனமாக வைத்து நம்ம ஏன் கோடீஸ்வரன் ஆகிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதில் மாட்டினவங்களுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப பரிதாபமாக ஆகிடும். சரி, இது வந்து சாதாரண மக்களுக்கு நடக்கும். இது எப்படி இதில் பாதிரியார் சிக்கிறாங்க அல்லது இந்த மாதிரி புத்த துறவிகள்? ஏன்னா பாதிரியார்கள் வந்து அவங்க வந்து அந்த மாதிரி மூவ் பண்ணுறது, பட் இங்கே வந்து அந்த பெண்ணை எப்படியோ பேசி இப்படி அவங்கள விழ வைக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து மிக உயர்ந்த ஆன்மீகத்தில் உயர்ந்த ஒரு பதவியில் இருக்கிறதுனால தான் மக்கள் டென்ஷன் ஆகுறாங்க. ஆனால் அப்படி உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுறதுக்கு காரணம், நாம் அப்படி ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறோம், நாம் ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனதை விட்டு போனது தான். ஒரு சாதாரண மனிதனாக நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்றைக்கி வந்து அந்த எல்லோரும் சமம் அப்படின்றாங்களே, அது பார்க்கறதுக்கு நல்லா தெரியும். ஆனால் எல்லாரும் தானே சமம், எல்லாருக்கும் இருக்கிற உணர்வு எனக்கும் இருக்கும், நானும் ஒரு ஆண் தானே, நானும் ஒரு பெண் தானே அப்படின்னு நினைக்கிறதுனால தான் அவங்க விழுறாங்க. நான் சமம் கிடையாது, எல்லோரையும் விட உயர்ந்தவன் அப்படின்னு நினைத்தால் கண்டிப்பாக விழ மாட்டாங்க. அது சதா அவங்க மைண்டில் ஞாபகம் இருக்கணும். இது முதல் காரணம். பாதிரியார் விழுந்தாலும் சரி, சாமியார் விழுந்தாலும் சரி, இந்த மாதிரி துறவிகள் விழுந்தாலும் சரி, இதை விடுங்க, சாதாரண மனிதன் விழுறதுக்கும் இதான் காரணம். சாதாரண மனிதன் கூட தன்னை சாதாரணமானவன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் மிக மிக உயர்ந்தவன். உயர்ந்தவன்றது இந்த மாதிரி பதவி கொடுத்து தான் வரணும், அல்லது ஒரு உயர்ந்த ஜாதியில் பிறந்தாதான் வரணும் கிடையாது. இந்த குணம் இருப்பதால் நான் உயர்ந்தவன். இது ஒன்று போதும் நீங்கள் உயர்ந்தவன் சொல்கிறதுக்கு. ஏன்னா இதை வைத்துத்தான் ஒரு மனிதனை உயர்ந்ததாகவும் தாழ்ந்ததாகவும் நினைக்கிறது. இன்றைக்கி உயர்ந்ததாக நினைத்த அந்த புத்த மத குருமார்களை உடனடியாக கீழே தூக்கி போட்டு மிதிக்கிறது காரணம் காமத்தில் விழுந்ததுனால தான் உயர்ந்தவன் கிடையாதுன்னு தூக்கி கிடசுறாங்க. இல்லை, அவன் கொலையே பண்ணியிருந்தா கூட மன்னிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தை தான் மக்கள் மன்னிக்க தயாராக இல்லை. அதனால தான் கடவுள் சொல்கிறார், கொலை பண்ணுறதை விட காமம் மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் நான் தூய்மையாக இருக்கணும்? செலிபஸி, அதாவது பிரம்மச்சரிய விரதம் ஏன் ஃபாலோ பண்ணணும்?
ஃபாலோ பண்ணணும். ஏன்னா கன்னிகாஸ்திரினா ஃபாலோ பண்ணணும், பாதிரியார்னா ஃபாலோ பண்ணணும், துறவினா ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். ஆனால் ஏன்? அதுக்கான காரணம் இல்லையே. ஏன்னா அவர்களே திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணத்தில் காமத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ காமத்தில் ஈடுபடுறதுக்கு நான் ஒரு விழாவே எடுப்பதற்கு தலைமை தாங்குகிற நான் ஏன் காமத்தில் விழக்கூடாது அப்படின்னு அவங்க மைண்டில் தோணுமா தோணாதா? இதுதான் முக்கியமான காரணம் அவங்க விழறதுக்கு. காமம் தப்பு அப்படின்னு அவங்க நினைக்கல இல்லையா? நம்ம காமத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தப்பு இல்லைன்னு நினச்சாலே ஒரு நாள் நீங்கள் விழுந்தே தீருவீங்க. அது தப்பு, மிகப்பெரிய தப்புன்றது உங்கள் மனம் ஆழமாக நம்பினால் மட்டுமே அதிலிருந்து நீங்கள் உங்களால் வெளில வர முடியும். சரி, அது தப்புன்னு நம்பணும். இப்போ ஆனால் எல்லாரும் காமத்தில் விழுந்திருக்கிறாங்க. இப்போ தாய்லாந்து வந்து காமத்துக்கு பேர் போன நாடாக வேறு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நான் காமத்தை விடுவேன்? விடுறதுனால எனக்கு என்ன கிடைக்கும், என்ன லாபம்? இப்போ புத்த மதத்தில் வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லை, கடவுளே பற்றிய வார்த்தையே இல்லைன்றாங்க. ஸோ அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ஏன் விடணும் காமத்தை அப்படிங்கிற விஷயம் எந்த மதத்திலுமே கிடையாது. அதுதான் பிரச்சனையே. ஏன் காமத்தை விடணும், அதனால் எனக்கு என்ன கிடைக்கும்? இப்போ இது வந்து ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றம். இப்போ துறவியாகவே ஏன் இருக்கணும், என்ன கிடைக்கும்? ஏன்னா இவங்க துறவரமே ஒரு ஆசையினால தான் போகிறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட வயதில் வந்து இந்த பசங்களுக்கெல்லாம் வந்து மிலிட்ரியில் சேரணும்னு ஒரு ஆசை வரும், பெண்களுக்கு கன்னிகாஸ்திரி ஆகணும்னு ஆசை வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆசையினால தான் அவங்க துறவரத்துக்கே போகிறாங்க இல்லையா? எதையும் வெறுத்து அவங்க போகலை, அது ஒரு வசீகரமாக இருக்குது அப்படின்னு போகிறாங்க. ஆனால் அப்படி போகிறதுனால என்ன நமக்கு லாபம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. உண்மையிலே எந்த லாபமும் கிடையாது. அந்த மாதிரி துறவிகளோ கன்னிகாஸ்திரியோ பாதிரியாரோ போகிறதுனால எந்த லாபமும் கிடையாது. ஆனால் அப்போதைக்கு மக்களுடைய மரியாதை இருக்குல்லையா, அதோடு சரி. ஆனால் நீங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் தூய்மையாக இருக்கணும், கணவன் மனைவி ஒன்றாக இருந்தாலும் தூய்மையாக இருக்கணும், அதாவது காமத்தில் ஈடுபடாமல் இருக்கணும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். சும்மா சொல்லலை, ஒரு காரணம் கொடுக்கிறார். இந்த காரணத்துக்காக நீங்கள் தூய்மையாக இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்கிறார். அது என்ன காரணம்னா, இது 5000 வருட காலச்சக்கரம். இதில் முதல் பாதி சொர்க்கமாக இருந்த இதே பூமி, குறிப்பாக பாரதம், அடுத்த 2500 வருடம் நரகமாக மாறுது. இப்போ இந்த நரகம், அதாவது கலியுகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு இதை சொல்வதற்கு தான் கடவுள் வரார்.
என்ன சொல்கிறாருன்னா, இது அதோட முடிய போகிறதில்ல, மறுபடியும் இது சத்தியுக சொர்க்கமாக மாறும். இது காலச்சக்கரம், இரவு பகல் மாதிரி சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம், நரகம் சொர்க்கமாக வேண்டிய நேரத்தில் வந்து சொர்க்கத்திற்கு போகிறதுக்கான ரகசியத்தை கடவுள் சொல்கிறாரு. காமத்தை விடுங்க, காமத்தினால தான் சொர்க்கத்தை நீங்கள் நரகமாக்குனீங்கன்றார். மிகப்பெரிய சத்ரு காம மகாசத்ருன்னு கீதையில் இருக்கும். 4 அத்தியாயங்கள் காம மகாசத்ருன்னு சொல்கிறதுக்காகவே இருக்கும். 18 அத்தியாயத்தில் 4 அத்தியாயம் சாதாரண விஷயம் கிடையாது இல்லை. ஏன் அப்படின்னா, காமம் வரணும் அப்படின்னா உடல் உணர்வில் இருக்கணும். பார்க்க பார்க்க தான் காமம் வரும் இல்லையா? ஸோ அப்போ உடலை பார்க்கறதுனால கடவுள் சொல்றார், உடலை பார்க்காதீங்க, ஆத்மாவை பாருங்க. அதாவது உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே போட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. உண்மையிலே சொர்க்கமாக பாரதம் இருந்தபோது ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்த்தாங்க, தன்னையும் ஆத்மான்னு தான் உணர்ந்தாங்க. அதனால் சதா ஆனந்தமாக இருப்பாங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். ஆத்மாவில் கவனம் இருக்கும் வரை இருந்த ஆனந்தம் ஆத்மான்றதை 2500 வருடம் கழித்து மறக்க ஆரம்பிக்கும் பொழுது உள்ளிருந்து வந்த ஆனந்தம் கட்டாயிடும். அப்போ ஆனந்தத்தை வெளியில் தேடும்போது தான் புலனின்பத்துக்கு அடிமையாகிறாங்க. அப்போ தான் மனிதனுக்குள்ள காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் வெளிப்படுது. அது வரைக்கும் காமம்னா என்னன்னே தெரியாது. குழந்தை பிறக்கும், திருமணம் கூட ஆகும். ஆனால் கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் பொழுது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. அப்படி இருந்ததனால்தான் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை இன்றைக்கி இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம். ஆனால் அப்படி இருந்ததே நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் கடவுள் வர. நீங்கள் தான் அப்படி இருந்தீங்க, இப்போ மறந்து உங்களுக்கு நீங்களே கோயில் கட்டி கும்பிட்றீங்க. இப்போ நீங்கள் மீண்டும் அப்படி ஆகணும். சொர்க்கம் எப்படி இருக்கும்? சொர்க்கம்னானே யாருக்கும் சொர்க்கத்தை பற்றி எக்ஸாக்டாக தெரியாது, எங்கே இருக்குன்னு தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனால் சொர்க்கம்னா பக்காவாக இருக்கும்னு மட்டும் தெரியும் எல்லா மதத்தினருக்கும். எந்த அளவுக்கு பக்காவாக இருக்குன்னா, அளவற்ற செல்வம், தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம். ஒரு சின்ன நோய் தலைவலி கூட இருக்காது. 150 வருடம் பரிபூர்ண ஆயுள் இருக்கும். ஸோ அளவற்ற செல்வம், தெய்வீக குணங்கள் இருக்கும். காமம்னா என்னன்னே தெரியாது. அப்போ எப்படி இருக்கும் உலகம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ பாலியல் குற்றம், கோயிலுக்கு போகிற பெண்களை கொலை பண்ணுறாங்க காமத்துக்காக அப்படின்னா உலகம் எவ்வளோ மோசமாக இருக்குது. சொர்க்கத்தில் அழகான மனைவி இருந்தால் தான் நீங்கள் ஆனந்தமாக இருக்க முடியும். இங்கே அழகான மனைவி இல்லை, சாதாரண மனைவியாக இருந்தால் கூட நிம்மதியாக இல்லாமல் தான் இருக்கிறான் மனிதன். ஏன்னா அவனுக்கு தெரியும் இல்லை, அவனுக்குள்ளே காமம் இருக்குது, யாரை பார்த்தாலும் அவன் மனம் சலனப்படுதுன்னா அவன் மனைவியை பார்த்தா மற்ற மனமும் சலனப்படும்னு அவனுக்கு தெரியும்ல. அதான் பிரச்சனை. அப்போ உங்களுக்குள்ளே இருந்தே அதை எடுத்துடுங்க.
இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும். ஆனால் காமம் இல்லாத உலகத்திற்கு நீங்கள் போகணுன்னா காமத்தை நீங்கள் விடுங்க. ஏன்னா அந்த மாதிரி விட்டவர்கள் தான் அங்கே வருவாங்க. அந்த குணம், காமம்னா என்னன்னே தெரியாத அந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா சொர்க்கத்துக்கு வந்துடுவீங்க. அங்கே இருக்கிற யாருக்கும் காமம்னா என்னன்னே தெரியாது. அதை எப்படி அடையிறது அப்படின்னா, அங்கே எப்படி நீங்கள் ஆத்ம உணர்வில் இருந்தீங்களோ அதே மாதிரி இப்போ ஆத்ம உணர்வுக்கு வரணும். ஆனால் அந்த சக்தி கிடையாது. ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பட் ஆத்மானே உணர்ந்து யாரை பார்த்தாலும் புருவ மத்தியில் அந்த ஆத்மாவை மட்டுமே பார்த்து பேசுறது இயல்பாகவே வரணும் அப்படின்னா உடல் என்பதை முற்றிலும் மறக்கணும். அதற்கான சக்தி ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவை சதா நினைவு செய்வதனாலே கிடைக்கும். அந்த சிவனைத்தான் அல்லாஹ் பரமபிதான் மற்ற மதத்தில் சொல்கிறாங்க, கடவுள் ஒருவரே. ஸோ அவரை சதா நினைக்கணும். அவரு கொடுக்கிற ஞானம் ஒரு வயோதிகர் உடல் மூலமாக வந்து கொடுக்கிறார். ஏன்னா அவர் நம்ம மாதிரி தாயின் கர்ப்பத்தில் குழந்தையா பிறக்கலை. அதனால் ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசமாகி சிவபெருமான் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அந்த பிரம்மாவாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். ஸோ அந்த ஞானத்தை முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ அந்த முரளியை தினம் தினம் கேட்கணும். அப்போ தான் எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்புறம் இறைவனை நினைக்கணும். அந்த முரளியில் கேட்ட பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டை மனதுக்குள்ளே அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். மைண்டை ஃப்ரீயாகவே விடக்கூடாது. இது இல்லாமல் நீங்கள் சுவாசத்தில் கவனம் வைக்கிற மணி இல்லை புத்த மத துறவிகள் ஏதோ மணியை இப்படி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது இல்லாமல் அந்த பைக்குள்ளே கையை விட்டுட்டு ருத்ராட்ச மாலை உருட்டிகிட்டு இருப்பாங்க. இதன் மூலமாக எப்படி உங்கள் மனம் மாறும்னு நினைக்கிறீங்க? இல்லை, ஒரு பெண்ணை பார்த்தாலும் உங்கள் மனம் இச்சை ஆகுது, சலனம் ஆகுதுன்னா நீங்கள் பார்த்தாலே சலனம் ஆக தான் போகிறீங்க. ஒரு பெண்ணை வந்து நேரடியாக பார்த்து கூட பேசக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு இருக்குதான் தாய்லாண்டு புத்த மத துறவிகளுக்கு. அவன் வீடியோ காலில் பார்க்க போகிறான் இல்லையா? ஸோ அப்போ எதனால் தூய்மையாக இருக்கணுன்றது உங்கள் மைண்டில் ஆழமாக பதிய வைக்கணும். அதுக்கு பேசுகிறது கடவுள்ன்ற நிச்சய புத்தி வரணும். அப்போ தான் அவரை நினைக்கவே முடியும். அவரை நினைக்க நினைக்க தான் ஆத்மாவுக்கு அந்த பலம் கிடைக்கும். கூடவே நீங்களும் முயற்சி பண்ணணும். அந்த காமத்தை தூண்டக்கூடிய எல்லாத்துலேருந்தும் உங்கள் புத்தியை விலக்கணும். இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு ஒரு 25 வருடத்திற்கு முன்பு காலேஜ் முடித்த டைமில், முடித்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்துக்காக நாங்கள் வந்து எங்கள் ப்ரொஃபஸர் வீட்டுக்கு போகிறோம். வேறு ஊரில் இருக்கிறாரு. ஸோ அங்கே போகிறோம். அப்போ அங்கே போகும்போது அவர் வெளில போயிருக்காரு. அவங்க ஒய்ஃப் தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு கை குழந்தை அப்போ தான் வச்சு, அப்போ ஒரு 2-3 மாதம் முன்னாடி தான் பிறந்துருக்குது. ஸோ அப்போ அவர் வெளில போயிருக்காரு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ என் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான், இல்லை இல்லை, நாங்கள் கொஞ்சம் வெளில ஒர்க் இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேன் சார், எத்தனை மணிக்கு வருவாருன்னு கேட்டுட்டு அவன் வெளில வந்துட்டான். அப்போ நான் கேட்குறேன், ஏன் அங்கேயே இருந்திருக்கலாம்ல? திடீர்னு கதவை சாத்திட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, அவங்க எதுக்கு இதெல்லாம் சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு மோசமாக உலகம் மாறலை. ஆனால் அந்த எச்சரிக்கை உணர்வு கண்டிப்பாக இப்போ எல்லோருக்கும் தேவை. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. வீட்டுக்கு போய் தான் இல்லை, இந்த மாதிரி ஃபோனில் பேசினாலும் சரி, அது உங்களுக்கு தெரிஞ்சவர்களாகவே கூட இருக்கட்டுமே. ஆனால் இந்த மாதிரி ட்ராப் பண்ணுறது வந்து இது வரைக்கும் தெரியாதவங்க தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்களும் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா எல்லோரும் வந்து சொல்ல போகிறது கிடையாது. குறிப்பாக ஆண்கள் சொல்லவே மாட்டாங்க. ஸோ இந்த எச்சரிக்கை உணர்வோடவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, உங்களை சோதிப்பதற்காகவே வருவார்கள் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? காமத்தை விட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, உண்மையிலே நீங்கள் விட்டுட்டீங்களா? சோதிப்பதற்காகவே வருவாங்கன்ற ஒரு விதத்தில் அந்த புத்த மத துறவிக்கு இது ஒரு சோதனை மாதிரி தானே. ஃபெயில் ஆகிட்டாங்க, எவ்வளோ பெரிய தண்டனை பாருங்கள் இல்லையா? இதுதான் நியாய தீர்ப்பு. கடைசி நாள் நியாய தீர்ப்புன்றதெல்லாம் இதுதான். இப்படித்தான் காமத்தை அதாவது இறைவனை நினைத்து நீங்களாக காமத்தை விடலாம், அல்லது இந்த மாதிரி அவமானப்படும் பொழுது இன்னொரு தடவை ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணால் அந்த புத்த துறவி எடுப்பாரா? யோசிச்சு பாருங்கள். அது ஒரு பயங்கரமாக அந்த திருடனுக்கு தேள் கொத்துன மாதிரின்னுவாங்களே, இப்படி ஒரு பயங்கரமான ஷாக் ட்ரீட்மெண்ட். ஒரு விதத்தில் அவங்களுக்கு தண்டனை. இதில் ஒரு நன்மை என்னென்னா, அவங்க மனம் வந்து இனி எந்த பெண்ணையும் நம்பாது. இங்கே பெண்ணை நம்புறது நம்பாத விஷயம் கிடையாது. ஆத்மாவில் கவனம் இருக்கணும், அந்த ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் விஷம் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த எச்சரிக்கை உணர்வு இல்லாதனால்தான் பாதிரியார்கள் விழறது, குடும்பஸ்தர்கள் விழறது, எல்லாமே குடும்ப பெண்கள் விழறது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஒரு ஜென்மம் தூய்மையாக இருப்பதினால் உலக ராஜ்யத்தையே நாம் அடையிறோம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.